நேபாளில் மகாவிஷ்ணுவுடன் மகா யாத்திரை மார்ச் 6 முதல் 13 2025. ஒரு நாள் நேரடி வகுப்புகள் திருச்சி 16 பிப்ரவரி, துபாய் 23 பிப்ரவரி.
See, my selfishness is always based on only one thing, not my mukti, it's your mukti. 60,000 to 72,000 thoughts per day. 60,000லேருந்து 72,000 thoughts ஒரு நாளைக்கு வந்து வருது. இந்த 60,000லேருந்து 72,000 தாட்ஸ் வர்றத உங்களுக்கு வேலை என்னன்னா எல்லாத்தையும் மெட்டீரியலைஸ் பண்ணக்கூடாது. Everyone will say very easily, you can easily stop your thoughts. How will you stop your thoughts? Mind focus ஆகி நின்றுச்சுன்னா பூமி மாதிரி இன்னொரு பூமியை கிரியேட் பண்ணிடுவீங்க நீங்கள் கண்ணால் பார்த்து. அவ்வளோ அவ்வளோ ஈஸியான வேலையா அது உங்களுக்கு? அழிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்க. முதல்ல மனசை புரிஞ்சுக்க, அப்புறம் மனசை பக்குவப்படுத்து, அப்புறம் மனசை பக்குவப்படுத்தினதுக்கு அப்புறம் கையாளு. Once a person who masters their own mind, it clearly says that they have mastered all those mind in this world. தன்னை உணர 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 அவன் தன்னை உணரல, அவன் யாரை உணர்றான்? அண்ட சராசரத்தையும் உணர்ந்து கொள்கிறான். ஏன்? இந்த உடல் கிடைக்கிறதுக்காக மட்டும்தான் you have waited for thousand and thousands of years as a soul in other dimensions. இந்த உடலை வச்சு இந்த பூமியில என் சுயநலத்துக்காக சில செயல்கள் நான் செஞ்சு இந்த உடம்பு சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக மட்டும் நான் உடல் செயல்களையும் நோக்கங்களையும் நான் செய்யறேன்னா, அப்போ ஒரு புத்திசாலி இதுக்கப்புறம் என்ன பண்ணுவானா, மனதையும் எண்ணங்களையும் உடலையும் கவனிக்க ஆரம்பிப்பவன் இறைவனாக மாறி விடுகிறான்.
குருவே சரணம். என் பேர் சுகுமாரன். சின்ன வயசுலேருந்து ஆன்மீக தேடல் வந்து ரொம்ப நிறையாவே இருந்துச்சு. தற்செயலாக ஒரு குருவோட தொடர்பு கிடச்சி. அந்த குருவுக்கிட்ட நான் தீட்சை பெற்று ஒரு 20 வருட காலமாக நான் வந்து தியானம் பண்ணேன். அந்த தியானம் பண்ணுறப்ப காஞ்சி விஸ்வநாதரோட திருவுருவத்தை நான் பார்த்தேன். அப்போ அந்த நேரத்தில் மகாவிஷ்ணுன்ற குரு வந்து ஆன்லைனில் இருந்து தீட்சை கொடுத்தாரு. பயிற்சி எடுத்த மறுகணமே எனக்குள்ளே உடம்புல இருந்த கழிவுகள் போனதை நான் பார்த்தேன். தியானத்தில் உச்சக்கட்ட ஒரு நிலையை வந்து உணர முடிஞ்சிச்சு. இது இன்னும் மேலும் மேலும் நான் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வந்து தூண்டுகோலாக இருந்தது ஜீவகாருண்ய ஒழுக்கம், சரணாகதி, அப்புறம் தவம். இந்த 3 விஷயத்தை தான் நான் மேற்கொண்டு செஞ்சு வந்துக்கிட்டு இருக்கேன். அன்னதானம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு அன்னதானமும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு எல்லாமே காரணம் இந்த பரப்பொருள் யோகம்தான். இது எல்லாருக்கும் இது போய் சேரணும். குருவே சரணம்.
நான் கற்றுக்கொண்ட அனைத்தையும் மந்திரம் சார்ந்தும் தந்திரம் சார்ந்தும் உலகியல் சார்ந்தும் அருளக வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போறது எப்படின்றதுக்கு உண்டான அத்தனை பொக்கிஷங்களையும் வந்து வெளிப்படையாக வந்து கூறலாம் என்று வந்து நான் இருக்கிறேன். ஸோ அதனால பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து போக போகுது. நேரடி என்னுடைய கண்காணிப்பில் வந்து இருக்க போறீங்க. பல குருமார்களை உருவாக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயமாக வந்து இருக்க போகிறது. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் கீழே உள்ள கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறத மட்டும்தான் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது தான் கண்ணுக்கு தெரிகிற எல்லாத்தையும் ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. உங்களுக்கு அந்த கண்ணுக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியல, தெரியாதனால கண்ணுக்கு தெரிகிறது மட்டும்தான் உண்மைன்னு நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. We should start our life towards liberation. இதை தான் இப்போ பேச வந்திருக்கேன். Why am talking this much a lot? See, my selfishness is always based on only one thing, not my mukti, it's your mukti. Whenever you witness the thoughts, you will become more powerful. Do you know why? Whenever you are witnessing, it clearly says that you, which means the soul, you, the soul, witnessing the thoughts, எண்ணங்கள், ஆன்மா எண்ணங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது, which is clearly saying that you are a soul, you are not a mind. So when you start yourself to witness your thoughts, which is actually automatically arising inside you, 60,000 to 72,000 thoughts per day. 60,000லேருந்து 72,000 thoughts ஒரு நாளைக்கு வந்து வருது. இந்த 60,000லேருந்து 72,000 thoughts வர்றத உங்களுக்கு வேலை என்னன்னா எல்லாத்தையும் மெட்டீரியலைஸ் பண்ணக்கூடாது. You shouldn't materialize everything, because the more thoughts you take it as a materializing thing in this physical reality, it will take more time, more money, more energy. Do you really need that? எதை பயன்படுத்தணுமோ அந்த எண்ணத்தை செயலாக்கி உயிர் கொடுங்க, டைம் கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க. அவசியமில்லாத விஷயங்களுக்கு ஏன் உயிர் கொடுக்குறீங்க? கொடுக்கணுமா? எண்ணங்களை தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஆசைகள் இருக்கும் வரைக்கும் எண்ணங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எண்ணங்களை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா மூச்சை நிறுத்திட்டு படுத்துடணும், செத்துறணும்னு அர்த்தம். முடியுமா அப்படி? ஏன் அது முடியாது அப்படின்னா ஆசைகள் எழுந்து கொண்டே இருக்கு. டெய்லியும் பல பொருள்களை பார்க்குறீங்க, டெய்லி பல விஷயத்துக்கு ஆசைப்படுறீங்க. இன்னைக்கு ஒரு பக்குவத்தில் இது வேணான்னு வந்துருச்சுன்னா கூட நாளைக்கு ஏதாவது புதுசாக பார்த்தீங்கன்னா மைண்டு ஓடுது. எப்படி நிற்கும் எண்ணம், எப்படி வராமல் இருக்கும்? How will you stop your thoughts? Everyone will say very easily, you can easily stop your thoughts. How will you stop your thoughts? The main way and the only way to stop your mind and stop your thoughts is understand your mind first. Simple. What should you do? நீங்கள் உங்கள் மனதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். தேவையில்லாத எண்ணங்கள் வருவது தானாகவே கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துவிடும். What is the whole process of the all kind of meditations in this world? But the problem is, in the starting stage you cannot stop your mind. சண்டை போடுவீங்க, கடுப்பாகும், டென்ஷனாக இருக்கும், என்னடா மைண்டு ஒரு ஃபோக்கஸே ஆக மாட்டேங்குன்னு தெரியும். அது எப்படி ஆகும்? மைண்டு ஃபோக்கஸ் ஆகி நின்றுச்சுன்னா பூமி மாதிரி இன்னொரு பூமியை கிரியேட் பண்ணிடுவீங்க நீங்கள் கண்ணால் பார்த்து. அவ்வளோ அவ்வளோ ஈஸியான வேலையா அது உங்களுக்கு?
அகத்தியர் தெளிவாக சொல்கிறார், மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம், மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம், மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. என்ன சொல்றார் அகத்தியர்? டே, நீ பிறந்திருக்கிறதே மனசை புரிஞ்சுக்கிட்டு அழிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்க. முதல்ல மனசை புரிஞ்சுக்க, அப்புறம் மனசை பக்குவப்படுத்து, அப்புறம் மனசை பக்குவப்படுத்தினதுக்கு அப்புறம் கையாளு, அப்புறம் மனசை ஆட்சி பண்ணு, கடைசியா மனசை கொன்று. எவ்வளவு பெரிய ப்ராசஸ் இது. You can do the miracles and magics and all. Once a person who masters their own mind, it clearly says that they have mastered all those mind in this world. Do you know why? Because those who mastered themselves, it means that they mastered everyone. Because same like this body, each and every body is working. So once a person come to know how this body is getting worked, it is very, very easy that how I can easily observe and analyze other person, how they are working. தன்னை அறிபவன் உலகத்தை அறிந்து விடுவான். ஏன் சொல்றாங்கன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு? தன்னை அறிபவன் ஏன் இந்த உலகத்தை அறிந்து விடுவான் என்றால், தன்னை அறிய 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 அவன் தன்னை அறியல, அவன் இந்த உலகத்தை தான் அறிகிறான். தன்னை உணர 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 அவன் தன்னை உணரல, அவன் யாரை உணர்றான்? அண்ட சராசரத்தையும் உணர்ந்து கொள்கிறான். ஏன் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ நீங்க வர்றீங்க, வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து கேட்குறாரு, இந்த இருங்க எடுத்து தரேன்னு சொல்லிட்டு திரும்பி அந்த பொருள் எடுத்து கொடுக்குறீங்க. வாங்கினோடனே சிரிச்சுட்டு thanks சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்த டைம் முறைச்சிக்கிட்டே போறாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களை கண்டுக்காம போறாரு, thanks சொல்லாம போறாரு, எதுவுமே இன்ஃபர்மேஷன் எதுவும் கொடுக்காம போறாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்போ ஏன் எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறேன். உதவி செஞ்சுட்டீங்கன்னா பண்ணிட்டு போக வேண்டியதானே. இது ஒருத்தர் உங்களுக்கு அக்னாலேஜ் பண்ணணுமா? இல்லை சார், இவ்வளோ கஷ்டப்பட்டு என் டைமை ஸ்பெண்ட் பண்ணி, யார் டைமை யார் ஸ்பெண்ட் பண்ணுறது? உலகம் சார்ந்த ரகசியங்களை பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணும்னா first we should know about the mind. முதல்ல உடல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறீங்க, அப்புறம் மனம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறீங்க, அப்புறம் ஆன்மானா என்னன்னு தெரிஞ்சுக்க போறீங்க. ஓகே, இந்த செஷனோட சிம்பிளிஃபைடு வெர்ஷன், இந்த உடல் மனம் ஆன்மானா என்னன்றதை இப்போ புரிய வச்சிடறேன். ஓகே, உடல் என்றால் என்னன்னா இது ஒரு கொள்கலன், இது ஒரு கண்டெய்னர் ஆர் வெஹிக்கிள். இப்போ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த கொள்கலன் இருக்கு தெரியுமா, இந்த உடம்பை வச்சுதான் எதையுமே இந்த பூமியில பண்ண முடியும். இந்த உடம்பு இல்லைன்னா பண்ண முடியாது. இந்த உடல், இந்த பூமியில இந்த உடல் கிடைக்கிறதுக்காக மட்டும்தான் you have waited for thousand and thousands of years as a soul in other dimensions. There are many scientific proofs that is clearly saying that the reincarnation is true. There are many Western side concepts, many Western writers, and the scientists itself proved clearly that the reincarnation is true. Now you should know your body first, and then your mind, then and finally your soul. The body is the main. உங்களது உடல் மட்டும்தான் இந்த உலகத்தில் இயங்குவதற்கு அவசியமான ஒன்று. இந்த உடலை வைத்து எப்போது நீங்கள் மிக தெளிவாக இயங்க ஆரம்பிக்கிறீர்களோ மனம் என்பது புரியும். சரி, உடலை வச்சு என்ன பண்ணலாம்? உடலை வைத்து பாவமும் சேர்க்கலாம், புண்ணியமும் சேர்க்கலாம். தெளிவா புரிஞ்சுங்க. உடலை வச்சு என்ன பண்ணலாம்? We can do the good deeds and bad deeds through the body. இப்போ இந்த உடம்பை வச்சு என்ன பண்ண போறீங்கன்றதை பொறுத்து உங்களோட எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. இந்த உடலை வச்சு இந்த பூமியில என் சுயநலத்துக்காக சில செயல்கள் நான் செஞ்சு இந்த உடம்பு சுகத்தை அனுபவிக்கிறதுக்காக மட்டும் நான் உடல் செயல்களையும் நோக்கங்களையும் நான் செய்யறேன்னா it will accumulate the karmas. Do you know what is called karma? The intention behind the action is called karma. உங்கள் செயலின் பின்னால் உள்ள அந்த நோக்கம் கர்மாவை தீர்மானிக்கிறது. இவ்வளவுதான், சிம்பிளா புரிஞ்சுங்க. Newton's third law. Newton's third law என்ன சொல்லுது? There is an equivalent reaction for each and every action. அப்போ ஒரு புத்திசாலி இதுக்கப்புறம் என்ன பண்ணுவானா, by having this body it is not a blessing actually, it's a very biggest task that had given to you that you have to clear it very fastly before you die or before you go out of this body. இப்போ நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை கூட காலம் இருக்கு, 70, 80, 100 வருஷம். அங்க எப்படி தம்பி எனக்கு வலிக்கும்? அங்கெல்லாம் வலிக்கவே வலிக்காதே தம்பி. அப்படியா? மனவலி உடல் வலி என்று இரண்டு வலிகள் இருக்கிறது. எத்தனை வலி இருக்கு? There are two main pains. What are all those pain? One is called your body pain, another one is called மனவலி. ஆத்மாக்கு வலிக்காது, அதை விட்டுருங்க. The Atma is always pure. It doesn't have any taste, it doesn't have any look, it doesn't have any smell. All it knows, all it nature is only one thing. Do you know what? Helping others. So your soul is always ready to give something to someone. So இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, இப்போ ரெண்டு தான். இப்போ ஆன்மாவை மறந்துடும். உங்களுக்கு இப்போ பிரச்சனை ஆன்மா இல்லை, உங்களுக்கு ரெண்டு பிரச்சனை இப்போ பெரிய பிரச்சனை. ஒன்று உடல், இன்னொன்று மனம். புரிந்து கொள்ளாத உடலும் புரிந்து கொள்ளாத மனமும் சாபக்கேடு. புரிந்து கொண்ட மனமும் புரிந்து கொண்ட உடலும் மாபெரும் அரிய வகை வரப்பிரசாதம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா புரிஞ்சுக்கணும். எப்படி புரிஞ்சுக்கிறது? பாடியை எங்கே போய் கற்றுக்கிறது? எந்த புக்கில்? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு என்ன தெரியுது? யூடியூப் போய் பார்க்கணும், 4 புக்கு படிக்கணும், 4 புக்கை டவுன்லோட் பண்ணணும், அங்கே போகணும், இங்கே போகணும். யாருக்காவது எதுவும் பண்ணாமல் சும்மா உட்காருவோம். இப்படி தோணுச்சா? உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா கவனித்து உள்வாங்கணும். அவ்வளோதான். இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்ட் இதை கனெக்ட் பண்ணியிருக்க, முடிஞ்சு. Open secret. மனதிடம் எப்போது மனம் எழுப்பக்கூடிய எண்ணங்களை கவனிக்க ஆரம்பித்து உடல் செய்யக்கூடிய செயல்களை கவனித்து கவனித்து செய்கிறீங்களோ உங்களுக்கு மனசை பற்றியும் இந்த உடலை பற்றியும் ஆன்மாவை பற்றியும் எல்லாம் தெரிஞ்சிடும். எழுதி வச்சுங்க. நீங்க எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியுமா?
அப்புறம் அந்த பாவம்லாம் அழிஞ்சு பிரபஞ்ச ரகசியம்லாம் தெரியறதுக்கு லேட் ஆகுமா ஆகாதா? அது வரைக்கும் அந்த பாதையில் மறக்காமல் இருக்கணும். ஆனால் ஒன்றை என்னால் அஷ்யூர் பண்ண முடியும், ரொம்ப போட்டு குழப்பிக்க வேணாம். ஒன்றை என்னால் ஷோர் ஷார்ட்டாக சொல்ல முடியும். என்னென்னா, மனதையும் எண்ணங்களையும் உடலையும் கவனிக்க ஆரம்பிப்பவன் இறைவனாக மாறி விடுகிறான். They will become God.
நான் சேலஞ்ச் பண்றேன், நீங்க நேபாள் யாத்ரா என்னுடன் வாருங்கள். உங்களோட வாழ்க்கையினுடைய மோட்ச கதவுகள் இந்த நேபாள் யாத்திரைக்கு பின்பு நிச்சயமாக திறக்கப்படும் என்பதில் எல்லளவும் மையமில்லை. ஸோ மார்ச் 6லிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 நாட்கள் வந்து பயணம் பண்ண போறோம். ஒரு அற்புதமான ஒரு ட்ரிப்பா வந்து இருக்க போகுது. இந்த நேபாள் யாத்திரையில் கலந்து கொண்டு உங்களது ஆன்ம வளர்ச்சியினை பெறுவதற்காக விருப்பப்படக்கூடிய நபர்கள் தாராளமாக நமது அறக்கட்டளையை வந்து தொடர்பு கொள்ளலாம். நம்ம பரம்பொருள் அறக்கட்டளையின் சார்பாக ஏகப்பட்ட இடங்களுக்கு இடர்பாடுகளில் இருந்த காலகட்டத்திலும் கூட ஒரு நாள் கூட விடாமல் இன்று வரைக்கும் 300-லிருந்து 500 நபர்கள் வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதியில் அன்னதான பணிகள் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரை எந்தவித தொய்வும் இல்லாமல் மேல் நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய வெற்றிக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் அறக்கட்டளையை பின்பற்றக்கூடிய பரம்பொருள் யோகிகள் மற்றும் பரம்பொருள் குடும்பத்தாராகிய நீங்கள் மட்டும்தான். யூடியூப்ல காட்டாத பல விஷயங்கள் வந்து தமிழகம் எங்கும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்தியாவெங்கும் இருக்கக்கூடிய பல மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பாதைக்கு வலு சேர்க்கும் வகையில் என்னுடன் இணைந்து எனது கரங்களுக்கு வலு சேர்ப்பது என்பது இந்த ஞான பயணத்தில் மாபெரும் ஒரு மாற்றமாக அமையும் என்பதில் எந்தவித ஒரு மாற்று கருத்துமே இல்லை. மகாவிஷ்ணுவை நான் நம்புறேன். மகாவிஷ்ணு ஒரு செயல் செய்தால் அது சரியாக இருக்கும் என்று நினைப்பவர்கள் மட்டும் இந்த விஷயத்துல கலந்து கொண்டு எனது கரங்களை வந்து வலுப்படுத்துங்கள். இன்னும் பல லட்சம் பல கோடி உயிர்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத மாபெரும் அருள் அனுபவங்களையும் நாம் வந்து செய்ய போகிறோம். நன்றி, வணக்கம்.